மதுவுக்கு எதிராக சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காதுங்க பாரதிய ஜனதா. அது கோட்பாட்டுக்கு எதிரானது, பொருளாதார அடிப்படைக்கு போயிடுச்சு. உங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிற கோட்பாடே அந்த அதே நேருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் நடந்த தர்க்கங்களை அறிவார்ந்த பெருமக்கள் நிறைய அறிவீங்க. பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த தெருவுல சீமான் நடக்கக்கூடாதுங்கிறது ஏழைங்கிறது இல்லை. இந்த கோயில்ல நுழையக்கூடாது, இந்த குளத்துல குளிக்க கூடாதுங்கிறது ஏழைங்கிறது இல்லை. நான் இழிமகன், ஈன சாதி, தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு அப்படிங்கிறதுனாலதான். அதனால தானே எதன் பொருட்டு எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே அது எனக்கு கிடைக்க பெறணுங்கிறது கொண்டு வரப்பட்டதான் இந்த இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன் கோட்டா. இப்போ பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது அது பொருளாதார அளவுகோல் மாறும். இன்னைக்கு ஏழை சீமான் நாளைக்கு அதானி அம்பானி ஆக முடியும். ஆனால் இந்தியாவின் முதல் குடிமகனாகி முதல் குடிமகளாகி ராம்நாத் கோவிந்தும் பிரதிபா இந்த திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ள போக முடியலையா? கோயிலுக்குள்ள போக முடியல. பாராளுமன்ற கட்டடம் திறக்க முதல் குடிமகளை கூப்பிடல. ரெண்டாவது அத்வானி வீட்டுல போய் ஐயா மோடி சந்திக்கிறார். நீங்க காணொலி இருக்கு. அத்வானி ஐயா நாற்காலியில் உட்கார்ந்துருக்காங்க, மோடி ஐயா உட்கார்ந்துருக்காங்க. நாட்டின் முதல் குடிமகள் பெண்மகள் அந்த ஓரத்துல அப்படி கை கட்டி நிக்கிறாளா இல்லையா? இந்த நாட்டின் முதல் குடிமகளே நீ அவமானப்படுத்தி நீ தீண்டத்தகாதவளா அங்க போய் நிறுத்தி வச்சிருக்க. அவளை உயரத்துக்கு அவ வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இந்த நிலைமை அவ கை கட்டி நிக்கிறா. நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறீங்க, எந்திரிச்சு பாரத மாதாக்கு ஜெயங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஜனநாயக எப்படிப்பட்ட நிலைப்பாடுன்னு நீங்க பாருங்க. ஒரு நாற்காலியை போட்டு முதல்ல அந்த பெண்ணை உட்கார வச்சுட்டு நீங்க உட்கார்ந்து இருந்தா இது பெண்ணிய பெண்ணியத்தை போற்றுகிற நாடு, பெண்களுக்கு உரிமை அளிக்கிற நாடு, சகோதரத்துவம் சமத்துவம் உள்ள நாடு, ஜனநாயக நாடு, இதெல்லாம் நீங்க பேசலாம். அப்ப நான் அவ்வளவு உயரத்துக்கு வந்து என் மேல சுமத்தப்பட்ட சாதிய இழிவு, தீண்டாமை, கொடுமை போலன்னா அப்ப பொருளாதாரத்துக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லையே. அப்ப அந்த அடிப்படையில நீங்க அதனாலதான் நம்ம எங்க ஐயாவும் சரி நாங்களும் சரி இன்னைக்கு இங்க இருக்கிற இடஒதுக்கீடு நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இது ஒற்றை மகன் எங்க ஐயா ஆனமுத்துங்கிற ஒரு மகன் போராடி பெற்றுக் கொடுத்ததுதான் இது எங்களுக்கு. அதை யாரும் இவங்க பேச தயாரா இல்லை. அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் ஒண்ணு இருக்குல்ல, மண்டல் பரிக்குழு, அதை கொண்டு வந்ததே அவர்தான். அந்த ஒரே மகனின் போராட்டம். இந்த அதிகாரங்கள் யாரும் செய்யல, ஒருத்தரும் செய்யல. யாராவது மறுக்க சொல்லுங்க நீ. அப்ப இவங்க எடுக்க மாட்டாங்க. நேர் எதிர் கோட்பாடு கொண்ட bjp சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு தள்ளி விடுறதுங்கிறது எவ்வளவு ஏமாற்று. நீங்க ஏன் எடுக்க முடியாது? இப்போ அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு? திமுக ஐயா கருணாநிதி. இஸ்லாமியருக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு? ஐயா பாட்டாளி அந்த படையாட்சிகளுக்கு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது யாரு? ஐயா எடப்பாடி. ஒரு மாநில கட்சியின் அதிகாரத்திற்கு, ஆட்சி அதிகாரத்திற்கு மூணு விழுக்காடு, மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு, பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை பிரிச்சு பங்கிட்டு கொடுக்கிற அதிகாரம் இருக்கு உங்களுக்கு. சாதி வாரி எண்ணி கணக்கிறதுக்கு அதிகாரம் இல்லையா? ஓகே, புரியுதா? எப்படி எடுக்கிறது அப்படின்னா வீட்டுக்கு வீடு ஓட்டை எப்படி எண்ணி காசு கொடுக்குறீங்க? அப்படி என்னங்க?
எல்லாரும் கொடு, எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அளந்து கொடு, அள்ளி கொடுக்காத. இதானே இடஒதுக்கீடு. நீங்க அப்படி செய்ய தயாரா இல்லை, ஏன் என்ன மறுக்கிறீங்க? எல்லாரும் கேட்கிற எங்களுக்கு எண்ணி கொடுத்துருன்னு. இப்ப தேவேந்திரர் எங்களை வந்து பட்டியல் பிரிவுல இருந்து வெளியே எடுத்துருன்றான். நீ மறுபடியும் என்ன சொல்ற? அதுல கிடைக்கிற சலுகை எனக்கு கிடைக்காம போயிரும். நான் சலுகையை கேட்கலையே, நான் உரிமையை கேட்கிறேன். இந்த நாட்டின் குடியா எனக்கு உரிமையை கேட்கிறேன். எனக்கு உரிய இடஒதுக்கீடு கேட்கல, பங்கீடு கேட்கிறேன், பகிர்வு கேட்கிறேன். அதை நீ புரிஞ்சுக்கிறாம நீ அங்க இருந்தா இது என்ன? நீ எஸ்சி எஸ்டிங்கிற, S C S T S T schedule டிரைப்ஸுக்கு அவன் எத்தனை பேருக்கு என்னென்ன கொடுத்துருக்க? ஆர்டிஎல் கேளுங்க, தகவல் உரிமை சட்டத்துல கேளுங்க. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? சாதி சான்றிதழ், நான் குறவர், நான் இருளவர், ஈழவர், இப்படி ஏதாவது ஒண்ணு, ஒரு போயர், ஓட்டர், இப்படி ஏதாவது எனக்கு இருந்த சாதி சான்றிதழ் இருந்தாதான் நான் அந்த இடஒதுக்கீடை பெற முடியும். உங்களால் நம்ப முடியுதா? நான் வந்து நான் போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்கேன் நிலைமையில இருக்குன்னா இவன் என்ன இடஒதுக்கீடை பெற்றிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு குடும்ப ரேஷன் கடையில அரிசி போடுறீங்க, குடும்ப அட்டை இருந்தானே, ரேஷன் கார்டு இருந்தா தானே அரிசி வாங்க முடியும். எனக்கு கார்டே இல்லை, அப்புறம் அரிசி போட்டு என்ன, பருப்பு போட்டு என்ன, அது எப்படி ஆட்சி நடக்குது பாருங்க. நீங்க இப்ப தேவேந்திரன்னு வச்சுக்கிறீங்க, நானு நான் அதுல குடும்பர்னு இருக்கேன், காலாடி இருக்கேன், எங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்தியா? படையாச்சி இருக்கேன் அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு, அதுல அரச படையாச்சிக்கு எவ்வளவு, பந்தல் படையாச்சிக்கு எவ்வளவு? சும்மா அப்படி இதை எடுத்துக்க அப்படின்னா எப்படி எப்படி எடுத்துக்கிறது, எப்படி எடுத்துக்கிறது? இப்ப நாங்க முக்குளத்தோர்னு இருக்கோம், கல்லருக்கு எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவு, அகமுடையருக்கு எவ்வளவு உள்ஒதுக்கீடு பண்ணிட்டீங்களா? அப்புறம் அதனால நீங்க அதனாலதான் எண்ணிருங்கிற கள்ளர் எவ்வளவு, மறவர் எவ்வளவு, அகமுடையர் எவ்வளவு. நீங்க மொத்தமா மூணு சாதி, கள்ளருக்கு ஒரு மினிஸ்ட்ரி, ம-, மறவருக்கு ஒண்ணு, அகமுடையருக்கு ஒண்ணு, மூணு சீட்டு முடிச்சு விட்டீங்க, மூணு அமைச்சர். ஆனா என்ன, நீங்க கள்ளருக்கு எத்தனை வருது, இவருக்கு எத்தனை வருது, குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்க கொடுக்கணும். அப்படி நீங்க என்ன மாட்டீங்க? நான் கோனார் வச்சுக்கிறீங்க, நாட்டிலே ரெண்டே ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்கீங்க, ரெண்டையும் என் மாவட்டத்திலேயே கொடுத்துட்டீங்க, சிவகங்கையிலேயே. அப்ப திருநெல்வேலி இருக்க கோனாரு, திருவண்ணாமலை இருக்க கோனாரு, ஒண்ணு பிரிச்சு கொடுத்துருக்கணும். இல்ல ரெண்டையும் ஒரே மாவட்டத்தை கொடுத்துட்டீங்க. இந்த இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கு, எனக்கு ரெண்டு தான், உங்க வீட்டுல ரெண்டு அமைச்சர் இருக்காரு. நீங்க முதலமைச்சர், அப்புறம் உங்க மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர், உங்க அப்பா முதலமைச்சர், நீங்க துணை முதலமைச்சர், இப்ப உங்க மகன் துணை முதலமைச்சரா போறாரு. அப்ப நாட்டிலேயே எங்களுக்கு ரெண்டு, உங்க வீட்லயே உங்களுக்கு ரெண்டுன்னா இது என்ன சமூக நீதி?